அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31.12.2024 செவ்வாய்க்கிழமை, பூராடம் நட்சத்திரம். அன்பர்களே, ஒரு சிலர் எதை தொட்டாலும் வெற்றி, இந்த வியாபாரத்தில் நிறைய பணம் வருகிறது, நாம் எப்படியாவது நஷ்ட கணக்கை காட்ட வேண்டும் என்று நினைத்து தனக்கு பழக்கம் இல்லாத ஒரு தொழிலை ஏனோ தானோ என்று தொடங்கி அதிலும் லாபம் பெற்றவர்கள் பெறுகின்றவர்கள் இருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியம்? லக்னாதிபதியும் லாபாதிபதியும் உச்சம் பெற்று, லக்னாதிபதி என்றால் அவர், லாபாதிபதி என்று சொன்னால் தொழிலில் நாம் அடையும் லாபம், உச்சம் பெற்று 10க்கு உடையவன் வலிமையுடன் 2இல் இருந்தால் அவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இதிலே நாம் ஒரு கருத்தை கவனிக்க வேண்டும். லக்னாதிபதியும் லாபாதிபதியும், லாபாதிபதி என்று சொன்னால் 11க்கு உடையவன், இவர்கள் இருவரும் உச்சம் பெற்று. இப்பொழுது இந்த லாபாதிபதியை மட்டும் நாம் சற்று பார்ப்போம். அஷ்டவர்க்கம் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு பாவத்தின் வலிமை எந்த அளவு இருக்க வேண்டும், எண்ணிக்கை 28, 30, 32, 35 எது இருக்க வேண்டும், அதனுடைய அர்த்தம் என்ன, முக்கியத்துவம் என்ன? இதிலே ஒரு குறிப்பை ஜோதிடம் சொல்லுகிறது. இந்த பரல்கள் அஷ்டவர்க்க கணக்கில் 10ஐ விட, அதாவது 10ஆம் இடம் என்றால் தொழில், 10ஐ விட 11 அதிகமாக, 11ஐ விட 12 குறைவாக, 12ஐ விட லக்கணம் அதிகமாக பரல்கள் இருந்தால் அவனுக்கு தோல்வி இல்லை, வெற்றிகரமானவன். 10 என்றால் தொழில், அதற்கும் ஒரு நல்ல பரல் வேண்டும், அதைவிட 11 அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஏனென்றால் உழைப்பை விட ஊதியம் அதிகமாக இருந்தால்தான் அவன் அதிர்ஷ்டசாலி.
விரயம் அதை விட குறைவாக இருக்க வேண்டும். லக்கணம் அதை விட அதிகமாக இருக்க வேண்டும் பரல்கள். இது ஜோதிட கணக்கு. அந்த வகையில் லக்னாதிபதியும் 11க்கு உடையவனும் உச்சம் பெற்று, இவனும் உச்சம், திறமை இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது, எண்ணம் இருக்கிறது, உச்சம் நன்றாகவே இருக்கிறது. லாபமும் உச்சம் பெற்று இருந்தால் தப்பாது லாபம் பெறுவது. 10க்கு உடையவன் வலிமை பெற்று 2இல் தொழில் ஸ்தானாதிபதி, 2இல் பணம் இடத்தில் பணம் இருந்தால் அவன் தொட்டதெல்லாம் வெற்றி. அன்பர்களே, எங்கள் அனுபவத்தில் இதை போன்ற பல ஜாதகங்களை பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் கிடைத்து, அப்படி கிடைத்த ஜாதகங்களை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி பார்க்கும்போது, ஒரு பொய்க்கணக்கு சொல்லவில்லை, உண்மையான கணக்கை சொல்கிறேன், 90% மேல் சரியாக இருக்கிறது. அந்த 10% ஒருவேளை எங்கள் கணக்கில் குறை இருக்கலாம், அல்லது அவர் கொடுத்த ஜாதகத்தில் பிழை இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் 90% சரியாக இருக்கிறதே. இந்த அஷ்டவர்க்க பலன், இந்த கணக்கு எல்லாம் பார்த்து அடிக்கடி, ஏனென்றால் தொழிலே இதுதானே, இப்படி ஆராய்ந்து பார்க்கும்போது கண்டறிந்த உண்மைகளில் இதுவும் ஒன்று. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உச்சகட்ட புகழ் என்று சொல்வார்கள். ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முன்பு சாதாரணமாக இருந்து வெற்றி பெற்ற பின் அமைச்சரானால் எப்படி இருக்கும்? அந்த யோகத்துக்கு நிகரான ஒரு யோகத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை வெற்றிகரமாக நீக்குவீர்கள் இன்று. மிதுன ராசி அன்பர்களே, செய்ய தகுந்ததை, செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய முறையில் செய்து ஒரு உயர்வினை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
கடகராசி அன்பர்களே, சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு அனுபவத்தை தர, அந்த அனுபவத்தை பாடமாக வைத்து அசிவாரமாக வைத்து நீங்கள் ஒரு செயலில் ஈடுபட்டு அந்த செயல் வெற்றியை கொடுக்கும் நாள். சிம்ம ராசி அன்பர்களே, புகழ் உண்டு, நல்ல பெயரை எடுப்பீர்கள். குடும்பத்தாருக்கு இந்த நாளில் உங்கள் மீது ஒரு பெரும் நம்பிக்கை ஏற்படும், ஏற்படுத்துவீர்கள். அந்த அளவுக்கு ஒரு நல்ல காரியத்தை திறம்பட நீங்கள் செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, அருமையான பேச்சு, அந்த பேச்சும் தத்துவார்த்தமான பேச்சு. இந்த பேச்சால் பல வெற்றிகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று ஒரு வேலையை ஆரம்பிக்கின்றீர்கள். ஒரு பக்கம் பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. இதனுடைய முடிவு எப்படி இருக்குமோ என்ற ஒரு பயம் இருக்கிறது. ஏனென்றால் இது முற்றிலும் புதிய முயற்சி, புதிய வேலை, பழக்கப்பட்ட வேலை அல்ல. எனவே இந்த பயம் இருக்கிறது. ஆனால் கடைசியில் சாதாரணமாக நீங்கள் அடையும் லாபத்தை விட அதிகமான லாபத்தை இது பெற்றுத்தருகிறது. எனவே இந்த நாள் நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி விரும்பி வரவேற்று உங்களை பாராட்டுவார்கள், புகழ்வார்கள், நீங்களும் மகிழ்வீர்கள். மறுபாதி ஒரு கடும் விரயத்தை சந்திப்பீர்கள். கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம்.
மகர ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஒரு நன்மையை நீங்கள் வரவழைத்துக் கொள்வீர்கள். அந்த நன்மை என்னவென்று சொன்னால், நாளைய தினம் இந்த இடத்துக்கு இவர்தான் என்று தேர்வு செய்ய வேண்டிய நபர்களால் தேர்வு செய்யப்படுவீர்கள். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் திறமையாலும் உங்கள் லட்சிய குணத்தாலும் பெரும் புகழ் இன்று நீங்கள் அடைவீர்கள். இந்த நாள் உங்களால் மறக்க முடியாத நல்ல நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, எதையும் சர்வ சாதாரணமாக செய்ய முடிந்த உங்களால் இன்று மட்டும் இதை எப்படி செய்வது, செய்தால் என்ன ஆகும் என்ற ஒரு குழப்பமும் தத்தளிப்பும் ஏற்படுகிறது. கவனம் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.